ஓசூர் மாநகராட்சி அரசு பள்ளியில் எஸ் சிவப்பிரகாஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன எலசகிரி பாலாஜி நகரில் உள்ள அரசு துவக்கப் பள்ளியில் ஆனந்த நகர் வைகை பகுதியை சேர்ந்த எஸ் சிவப்பிரகாஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளியில் படிக்கும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் நோட்டு புத்தகங்கள், எழுதுகோல், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பென்சில், பேட் போன்ற உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் என கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்கள் மேம்பாட்டு சங்கம் மற்றும் ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் தலைவர் சமூக ஆர்வலர் கே முருகன் மற்றும் ஸ்ரீ வீராஞ்சநேயர் கோவில் தர்மகர்த்தாவும் சமூக ஆர்வலருமான சுப்பு என்கிற சுப்பிரமணி மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.